மயில் தோகையை வச்சு என்ன பண்ணலாம்? மயில் தோகைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மயில் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா வயலட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, மிக வலிமையான ஒரு சக்தி, மிக ஆழமான ஒரு பக்தி இருக்க வேண்டும் என்றால் மயில். எங்கெல்லாம் மயில் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும். அப்படி விசிறினீங்கன்னா உங்களுடைய நெகட்டிவிட்டி, திருஷ்டி எல்லாம் காணாம போயிடும். ஒரு மனிதன் அதீத சக்தியாக இருக்க வேண்டும்னாக்கா இங்க நெற்றியில வச்சு பழகுனாங்கன்னா போதும். ஒரு தோகையை சும்மா லைட்டா இந்த கலர்ஃபுல்லா இருக்கும் இல்லையா, அது நெத்தியில வச்சாலே போதும். அதாவது காலையில ஏந்திரிச்ச உடனேயே உங்களுக்கு அதில 4:30 to 5 இருக்கு பாத்தீங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்தம், அதுல என்ன எனர்ஜி கிடைக்குதோ அப்படியே மயில் தோகையில் கிடைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக மிக முக்கியமானது. மயில் தோகையை வச்சு என்ன பண்ணலாம்? மயில் தோகைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மயில் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா வயலட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. மயில் தோகை எப்பொழுதுமே நம்ம ஒரு பாக்கெட்ல இருந்துச்சுனாக்கா காரிய சக்தியாக இருக்கும். மிக வலிமையான ஒரு சக்தி, மிக ஆழமான ஒரு பக்தி இருக்க வேண்டும் என்றால் மயில். எங்கெல்லாம் மயில் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல கிருஷ்ணருக்கு ஏன் தலையில அப்படி வச்சாங்க? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணருக்கு முன்னாடி இந்த இடத்துல மயில் தோகை வைக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு சூப்பரான ஒரு பவர் இந்த பிட்யூட்டரி கிளாண்டை எப்பொழுதுமே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்படி மயில் தோகையில பாத்தீங்கன்னா ஒரு 3 லேயர் இருக்கும். அந்த லேயர் தான் பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு, அகக்கண், மூன்றாவது கண்ணை இயக்கக்கூடிய ஒரு சக்தி. நீங்க எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை படுத்திட்டு மயில் தொகையை ஒரு சின்னதை நெத்தியில வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க நினைச்சு பாருங்க, உடனே நடக்கும். காரணம் என்னன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கும். மகா சக்தியாக நம்ம இதுதான் நடக்கணும், இதுதான் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அது நடந்தே தீரும். இப்படி மயில் தோகையை நம்ம தலைவாணிக்கு அடியில வச்சு நம்ம தூங்குனாக்கா கண்டிப்பா நம்மளுடைய எண்ணம் பழிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கையில நம்மளுடைய இந்த கண் இருக்கு பாத்தீங்களா, இந்த கண் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய ஹேண்ட் சக்கராவும் ஒரு கண்ணு தான். அதே மயில் தோகையை நீங்க என்ன பண்றீங்கன்னா கையில வச்சுக்கோங்க. ரெண்டு கையில வச்சுட்டு நீங்க மெடிடேட் பண்ணி பாருங்க, ஒரு சக்தி மிகப்பெரிய சக்தியாக மாறும். இந்த கண்ணு இயங்கும், இங்க இந்த கண் இயங்கும், இந்த கண் இயங்கும். அப்ப பாருங்க எவ்வளவு ட்ரையாங்கிள் இயங்கி கொண்டு இருக்கிறது. மயில் தோகையை மட்டும் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி மயில் தோகையில விசிறி நிறையவே கிடைக்குது. இப்போ மயில் தோகை விசிறி கேட்டாலே கிடைக்கும் ஆன்லைன்ல. வாங்கி அதுல நீ விசிறி பாருங்க, அதுல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பாஸ் ஆகும். தூக்கம் வராதவங்களுக்குலாம் நைட் அப்படியே விசிறிங்கன்னா அழகா தூங்கிடுவாங்க. ஸோ ஒருத்தவங்களை ஹீல் பண்ணணும், வியாதியிலேருந்து ஒரு திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா சண்டே அன்னைக்கு படுக்க வச்சு மயில் தொகையால பாருங்க, அப்படி விசிறினீங்கன்னா உங்களுடைய நெகட்டிவிட்டி, திருஷ்டி எல்லாம் காணாம போயிடும். இதை தான் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பள்ளி வாசல் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வச்சுட்டு நம்மள மேல அடிச்சு மேல தலையிலேருந்து கால் வரைக்கும் அடிப்பாங்க. இந்த மயில் தோகைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அது சாதாரண விஷயம் கிடையாது. அது அழகு பொருள் மட்டும் கிடையாது. ஒரு இடத்துல மயில் இருக்குது அப்படின்னா அங்கே மிகப்பெரிய லைஃப் இருக்குன்னு அர்த்தம். மயில் தோகை மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தையே ஒரு பண்ணியிருக்கு. ஒரு மனிதன் அதீத சக்தியாக இருக்க வேண்டும்னாக்கா இங்க நெற்றியில வச்சு பழகுனாங்கன்னா போதும். ஒரு தோகையை சும்மா லைட்டா இந்த கலர்ஃபுல்லா இருக்கும் இல்லையா, அது நெத்தியில வச்சாலே போதும். கையில கொஞ்ச நேரம் 3 minutes 3 minutes, இங்க ஒரு 5 minutes, உச்சந்தலையில தொப்புள்ள எங்கெங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெங்கெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இதை தான் அந்த காலத்துல நம்மளாம் நினைச்சிட்டு இருப்போம், அடிப்பட்ட காயத்துக்கு மருந்தை தொட்டு மயில் தோகையில தான் அப்படி போடுவாங்க.
நம்ம நினைச்சுக்கோம் சாஃப்டா இருக்கு அதனால போடுறாங்க, அப்படி கிடையாது. இந்த மயில் தோகையோடு மருந்து சேரும் பொழுது சீக்கிரமா புண்ணு ஆறும். ஏன்னா இந்த ஹீலிங் எனர்ஜி அதுல உண்டு. மருந்தோடு மயில் தோகை எடுக்கும் ஹீலிங் எனர்ஜி உண்டு. அதனாலதான் மயில் தோகை உங்ககிட்ட கிடைச்சிச்சுன்னா அதை தயவு செய்து இப்படியெல்லாம் பயன்படுத்துங்க. தலைவாணி கடியில தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கொத்தா வச்சு பாருங்க. இந்த மயில் தோகை விசிறி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதை வாங்கி தலைவாணி கடியில போட்டு பாருங்க, நல்ல தூக்கம் இருக்கும். அதே மாதிரி விசிறிங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்தியான ஒரு அப்படி விசிறிக்கிட்டே உங்களுக்கு என்ன நினைக்கிறோம்னு நினைச்சாலே போதுமான விஷயம்தான். இதே மாதிரி தனித்தனியா பீஸா இருந்துச்சுன்னா நெத்தியில, அதே மாதிரி கையில ரெண்டு ஸ்பாட்ல வச்சீங்கனாலே போதும். தொப்புல எல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா வேற லெவல் எனர்ஜி, 72,000 நாடியும் வேற லெவல் இதாகும். அல்ட்ரா வயலட், அதாவது காலையில ஏந்திரிச்ச உடனேயே உங்களுக்கு அதில 4:30 to 5:30 இருக்கு பாத்தீங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்தம், அதுல என்ன எனர்ஜி கிடைக்குதோ அப்படியே மயில் தோகையில் கிடைக்கும். அதனால மயில் தோகை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வீட்டுல வைக்கலாமா சார்? தாராளமா வைக்கலாம். பூஜை ரூம்ல வைக்கலாமா? வைக்கலாம். பெட்ரூம்ல வைக்கலாமா? வைக்கலாம். எங்கெங்கெல்லாம் மயில் தோகை இருக்கிறதோ அங்கேருந்து ஒரு ஃப்ரீக்வன்சி வந்துகிட்டே இருக்கும். அங்கே வாஸ்து தோஷம் நீங்கும். அதே மாதிரி குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் குழந்தை பிறந்த குழந்தைங்க பக்கத்துல இந்த மாதிரி மயில் தோகை கட்டா போட்டு வச்சிருந்தீங்கன்னாக்கா போதும், கிட்டக்க பேய் நொடிகள் எதுவுமே இருக்காது, புலங்காயுத தோஷம் இருக்காது, தோஷங்கள் இருக்காது. அந்த குழந்தைக்கு அந்த மயில் தோகையில விசிறி விட்டு பாருங்களேன், அது பிறண்டு பிறண்டு அழகாது, உருளாது, உருண்டு, அதாவது உங்களுக்கு தேவையான நைட் டைம்ல அழகாது, நல்லா பால் குடிச்சு அவ்வளவு அழகாக வளரக்கூடிய குழந்தை. குழந்தைக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே இந்த மயில் தோகைங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. யாராவது ரொம்ப லாக்கெட், வெள்ளி தங்கம் எதுவானாலும் இருக்கட்டும், பச்சை கற்பூரம் மயில் தோகை உள்ள விடுங்க, அவ்வளவுதான். பச்சை கற்பூரம் மயில் தோகை நல்லா சுருட்டி உள்ள வச்சு ஒரு லாக்கெட் கழுத்துல போடுங்க, எப்பொழுதுமே ராசிகரமாக இருக்கும். அதாவது நான் சொல்றது லாக்கெட், தாயத்துங்கிறது தான் லாக்கெட்னு சொல்றேன். நல்லா மயில் தோகை மேல சின்ன சின்னதா உருவுறீங்களே, அதை நல்லா உள்ள அடைச்சிருங்க. பச்சை கற்பூரம் உள்ள லாக் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு மஞ்சள் போட்டு லாக் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். இது அதீத சக்தியை தரும், அதீத காரிய சக்தியை தரும். மயில் தோகைக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி உண்டு. நீங்க என்ன வச்சு பாருங்க, செய்காரிய சக்தி இருந்துகிட்டே இருக்கும். லாக்கெட்டா போடலாம், அதே மாதிரி உங்க பெட்ரூம்ல இருக்கலாம், நீங்க உங்களுடைய கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம், கார் டேஷ்போர்ட்ல வைக்கலாம், எங்க வச்சாலும் பாதுகாப்பு ஒண்ணு. அழகு மயில் வந்து அழகு மட்டும் கிடையாது, அது மல்டி கலர். எங்கெங்கெல்லாம் அல்ட்ரா வயலட் இருக்கோ அங்கெல்லாம் சக்தி மிளரும். எங்கெங்கெல்லாம் அல்ட்ரா வயலட் இருக்குதோ அங்கே பாசம் இருக்கும், அங்கே பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.